உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் ஆசிரியருடைய குரலாக பல மாதங்களாக ஒலித்து வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஆசிரியர்களுடைய குறைகளை நாம் எப்படி தீர்ப்பது, அதற்கான வழிகளை நாம் எப்படி காண்பது என்பது பற்றி தான். இன்று உழைப்பாளர் தினம். அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பாளர்கள் தான் இந்த சமூக சமுதாயத்தையே அவர்கள் வளர்க்கிறார்கள், உருவாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட உழைப்பாளர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த சமூகத்தினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும், இருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் நமது முன்னோர்கள் எல்லாம் சுதந்திரம் வாங்கி அதற்கான அரசியலமைப்பை எல்லாம் அவர்கள் உருவாக்கி தொழிலாளர்களுடைய நலனையும் பேணுவதற்காக தனியான ஒரு டிபார்ட்மெண்ட் துறைகளையே அவர்கள் உருவாக்கி தொழிலாளர் நல துறை என்றே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று தொழிலாளர்களுக்கு எந்த விதமான குறைகளையும் வந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு, அதை தீர்வு காண்பதற்கு நிறைய அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த சமூகத்திலே ஏற்றத்தாழ்வுகள் மிக அத மிக அதிக அளவிலே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நிறைய துறைகளிலே அங்கே உள்ள அங்கே பணியாற்றுகின்ற தொழிலாளர்களிடையே வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, குறிப்பாக சொல்ல வேண்டாம், சினிமா துறையை எடுத்து சினிமா துறையிலே தான் அங்கே வேறுபாடுகள் மிக அதிகம். அந்த துறையிலே டாப் லெவலிலே வேலை செய்கிறவர்களுக்கு கிடைக்கின்ற ஊதியம், கடைநிலை இலையை வேலை செய்கின்ற ஒரு ஊழியருக்கு கிடைக்கின்ற இந்த வித்தியாசத்தை பார்த்தால் மிக அதிகமாக இருக்கிறது. அங்கேதான் டிஸ்கிரிமினேஷன் வெரி ஹை என்று சொல்லலாம் சினிமா துறை. மற்ற துறைகளிலே அப்படி இல்லை. இங்கே ஆசிரியர் துறையை நாம் எடுத்து எடுத்துக்கொண்டால் கல்வித்துறையிலே ஆசிரியர் பெருமக்கள் தனியார் பள்ளி கல்லூரிகள் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அங்கே சம்பள விகிதத்திலே மிக அதிக அளவிலே வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதை இந்த அரசு செவிசாய்த்து அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் கமிட்டி அமைத்து அவர்கள் அதை ஒரே ஒரே மாதிரியான ஒரு பணியாற்றுகின்ற ஒரு லெவலிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவர்களுடைய அவர்களுடைய அனுபவத்திற்கு ஏற்ப ஒரே மாதிரியான ஒரு சம்பளத்தை கொடுப்பதற்கு அவர்கள் வழி செய்ய வேண்டும். அதே போன்று ஆசிரியர்கள் ஒவ்வொரு பள்ளி கல்லூரியிலும் அவர்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறதுக்கு அவர்கள் ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா பிஎஃப் பிடித்தால்தான் அவர்களுக்கு அவர்கள் ஓய்வு பெறும்போது அந்த பிஎஃப் மூலமாக இபிஎஃப் என்கிற ஒரு பென்ஷன் வருகிறது. ஒரு குறைந்த தொகை தான், மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வந்தால் கூட அது கூட அவர்களுக்கு மிக அளவிலே அதிக அளவிலே அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அந்த பணி ஓய்வு பெற்ற பிறகு. அதனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், ஒவ்வொரு பள்ளி கல்லூரியிலும் அவர்கள் பிஎஃப் பிடிப்பதற்கு இந்த அரசாங்கம் ஏ ஏற்பாடு செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் இந்த தொழிலாளர்கள் பற்றி செய்யும் பேசும்போது நாங்கள் மிக அதிக அளவிலே நாம் தொழிலாளருக்கு நாங்கள் செய்திருக்கிறோம் என்று. நீங்கள் அரசு ஊழியர்களை மட்டும் பார்க்காதீர்கள், தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு, தனியார் துறையிலே வேலை செய்கின்ற, மற்ற துறைகளிலே வேலை செய்கின்ற அங்க தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய நிலையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவனிப்பதே இல்லை. குறிப்பாக தனியார் பள்ளி கல்லூரியிலே இந்த தமிழ்நாடு அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன என்று சொன்னால் ஜீரோ. அவர்கள் எதுவுமே அவர்கள் எந்த ஆசிரியர் பெருமக்களுக்கோ மாணவர்களுக்கோ எதுவுமே அவர்கள் செய்வதில்லை. தமிழ்நாடு அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்வர்களுக்கு அது தெரியாமல் இருக்கிறதாக தான் நான் உணர்கிறேன். அவருடைய கவனத்திற்கு இதையெல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சமூகமாக இருக்கும். அதுதான் மற்ற சமூகத்திலே நாம் பார்க்கிறோம். ஜப்பான் போன்ற க நாடுகளிலும், யூரோப் யூரோப்பிலே ஜெர்மனி போன்ற நாடுகளிலும் ஆசிரியர் பெருமக்கள் எப்படி அவர்கள் நடத்தப்படுகிறார்கள், அவர்களுடைய ஊதியம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கும்போது நமது நாட்டிலே தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியருடைய அந்த ஊதியத்தை பற்றி அவர்கள் நாம் அதிகமான ஒரு முறையிலே அக்கறை செலுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். அதற்கான அந்த குறைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் பிஎஃப் பிடிப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்களா என்று இந்த அரசாங்கத்தை நான் கேட்கிறேன். கிராஜுவேட்டி, அவர்கள் ஐந்து ஆண்டுகள் அவர்கள் ஒரு பள்ளியிலே ஒரு கல்லூரியிலே வேலை செய்தால் கிராஜுவேட்டி கொடுக்க வேண்டும். அந்த முறையை அவர்கள் அமல்படுத்துகிறார்களா என்று இந்த அரசாங்கம் அதை சரிபார்க்கிறதா?
இந்த முறை இவைகள்லாம் வந்து ஆன்லைன்லேயே இது நடக்கிறதா என்று அவர்கள் பார்க்க, கிராஜுவிட்டி கொடுத்தார்கள் என்றால் ஆன்லைன்லேயே அவர்கள் பேங்க் மூலமாக கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்களை அவர்கள் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நலன் கருதி நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பள்ளி, அரசாங்க பள்ளி கல்லூரியிலே நீங்கள் கான்ட்ராக்ட் மூலமாக ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வேலை செய்ய வைக்கிறீர்கள். ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் என்றால் அதே வேலை செய்கின்ற ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறீர்கள். இது எந்த முறையில் நியாயம்? மனச்சாட்சி இருக்கிறதா? பேசுகிறீர்கள் நீங்கள், நாங்கள் சமத்துவம் சமுதாயம் என்றெல்லாம், சமத்துவ சமுதாயம் கண்டோம், அது இந்த மாடல் அந்த மாடல் என்று. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஒரு வேற்றுமை உள்ள ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கி விட்டீர்களே, இதை எப்படி நாம் மாற்றுவது? இதுக்கெல்லாம் குறை நாம் தீர்வு காண்பதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உழைப்பாளர் தினத்திலே நான் வேண்டி, நமது ஆசிரியர் பெருமக்கள், தனியார் குறிப்பாக தனியார் பள்ளி கல்லூரியிலே வேலை செய்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், உங்களுடைய உங்களுடைய குறைகளை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து சேருங்கள். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமது குறைகளை எல்லாம் தீர்த்து ஆசிரியர் பெருமக்களுடைய நலன் நாம் பேண வேண்டும், காக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.